Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் அகத்திய மகா முனிவர் அருளிய காரிய தடை நீக்கம் முருகர் மந்திரத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான மந்திரங்க. நிறைய வீடியோஸில் நானே சொல்லியிருக்கேங்க. இந்த மந்திரத்தை இப்போ தைப்பூச விரதம் வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க தொடங்கியிருப்பீங்க. இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறவங்களும் தொடங்கியிருப்பீங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க, இருபத்தி ஒரு நாள் விரதமும் இருக்க முடியாதவங்க, ஒரே ஒரு நாள் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்றத பற்றியும் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்குங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பாருங்க. முருகரோட அதிசயங்களை சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்போ கூட ஒரு அதிசயம், நேற்று ஒரு அதிசயம் திருச்செந்தூர்ல, தினம் ஒரு அதிசயம் இந்த திருச்செந்தூர்ல நடந்துகிட்டே இருக்குங்க. ஒரு கல்வெட்டு ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த கல்வெட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து முப்பது பேர் கூட்ட திருப்புறாங்க, திருப்பவே முடியலங்க. அப்போ கடல்ல யாரோ ஒருத்தர், அவர் சாதாரண பக்தர் மாதிரி தான் இருக்கிறாரு, யாரோ ஒருத்தர் அதை வந்து கயிறு கட்டி முன்னாடி பக்கமா திருப்புங்க, திரும்ப பாருங்க அப்படின்னு எதேச்சியா சொல்றாரா இல்ல முருகர் வந்து அவர் வடிவில சொல்றாரான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி சொன்னா அழகா அந்த கல்வெட்டு திரும்புதுங்க. தமிழ்ல வந்து எழுதியிருக்கிற அந்த கல்வெட்டு ஆஹ் எனக்கு அப்படியே புல்லரிக்குதுங்க. அது வந்து பாக்குறாங்களே, இப்படி சொன்ன ஆள் யாருன்னு பார்த்தா அவர் கடற்கரையில கொண்டு கொஞ்ச நேரம் நின்று கும்பிட்டுட்டு, கடலை கும்பிட்டுட்டு பக்தர்களோட பக்தரா கலந்து போறாங்க. யாருன்னே தெரியல, வந்தது முருகரா அப்படின்றது கூட எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு முருகரோட அதிசயங்கள் பல நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு முன்னால் வந்து திருச்செந்தூர் கோபுர கலசத்துல வந்து அந்த வரகு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா கெடாம அப்படியே ஃப்ரெஷ்ஷா புத்தம் புதுசு போலவே இருந்ததை பார்த்து எல்லாருமே நம்ம சந்தோஷப்பட்டிருப்போம். அதே போல திருச்செந்தூர்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயத்தை முருகர் நடத்திக்கிட்டே இருக்காரு. கேட்க கேட்கவே அப்படியே கூஸ் பம்ப் ஆகுதுங்க. முருகா முருகா அப்படின்னு சொன்னா உருகாத மனமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் அப்படின்ற வார்த்தைக்குள்ள அத்தனை சக்திகளும் அடக்கம். துன்பம் வரும் நேரத்துல முருகா அப்படின்னு நம்மளுடைய ஆழ் மனசுல நினைச்சு கூப்பிட்டு பாருங்க. கூப்பிட்ட குரலுக்கு அந்த முருகர் ஓடோடி வந்து உதவிகளை செஞ்சிடுவார் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. முருகருக்கு உகந்த திருநாள் தைப்பூசமானது இன்னும் ஒரு சில நாட்களா வர இருக்குங்க. முருகருக்கு மாலை போட்டுக்கிட்டு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்ப விரதம் இல்லாதவங்க நாம வந்து முருகருக்கு என்ன செய்ய போறோம்? பக்தர்கள் வந்து இதை செஞ்சா மட்டும்தான் கேட்ட வரம் கொடுப்பேன் அப்படின்னு முருகர் ஒருபோதும் யாருக்குமே சொன்னதில்லைங்க. இருந்தாலும் முருகனுக்காக மனமுருகி எளிமையான வழிபாட்டை செய்யும் போது அதுல கிடைக்கிற நிம்மதி நமக்கு பெரிய அளவுல நன்மைகளை செய்யுங்க.
அந்த வகையில வரக்கூடிய தைப்பூச நாள்ல முருகனை நாம முழுமையா சென்றடையணும் அப்படின்னா இன்னையிலிருந்து நம்மளுடைய வீட்டுல உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, இந்த மந்திரத்தை யார் நமக்கு அருளினார் அப்படின்னு பார்த்தா அகத்திய மகாமுனிவர் அருளிய மா மந்திரம் அப்படின்னே சொல்லலாங்க. காரிய தடை நீக்கிற மகா மந்திரம். முருகரோட தரிசனம் கிடைச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. முருகர் வந்து இந்த கலியுகத்துல நேரா வரமாட்டார். யார் மூலமாவது வருவார். ஒரு மனுஷன் மூலமாகவோ, ஒரு சேவல் வடிவிலோ, மயில் வடிவிலோ, ஏதாவது ஒரு வடிவில வந்து உதவி செய்வார் அப்படின்றது நிறைய பேரோட நிறைய மிராக்கிள்ஸை நான் கேட்டிருக்கிறேங்க. அந்த வகையில இந்த மந்திரத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோங்க. என்னால வந்து முருகருக்கு வேண்டி மாலை போட்டுக்க முடியல, பெருசா வழிபாடுகள் செஞ்சு விரதத்தை கடைபிடிக்க முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இன்னைக்கு தொடங்கி தினந்தோறுமே பூஜை அறையில காலை நேரத்திலோ இல்ல மாலை நேரத்திலோ உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ, இல்ல ரெண்டு வேலையிலுமே கூட செய்யலாம். உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா காலையிலயும் நீங்க தீபம் ஏத்தி இந்த வழிபாடு செய்யலாம், மாலையிலையும் தீபம் ஏத்தி வழிபாடு செய்யலாம். இல்ல ரெண்டு வேளை முடியாது அப்படின்றவங்க ஒரே ஒரு வேலையில கூட முருகனுக்கு முன்னாடி ஒரு விளக்கேத்தி வச்சிருங்க, ஒரு பூவை வச்சுக்கோங்க, ரெண்டு உலர் திராட்சையோ இல்ல கல்கண்டோ நைவேத்தியம் வச்சுக்கலாங்க. பெருசா நம்ம எதுவும் செய்ய போறது கிடையாது. அந்த முருகருக்கு முன்னாடி நீங்க உட்காந்துக்கோங்க. கீழே ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துட்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற தீராத ஒரு துன்பத்தை வந்து முருகர் பாதத்துல இறக்கி வைங்க. இந்த தைப்பூசம் முடியறதுக்குள்ள அப்பா முருகா இந்த ஒரு பிரச்சனையை எனக்கு தீர்த்து வையப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் ஒரே ஒரு முறை படிச்சுட்டு உங்களுடைய வேலையை நீங்க எப்பவும் போல செஞ்சுக்கலாங்க. பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் தைப்பூச திருநாள் செவ்வாய்க்கிழமையோடு வர இருக்குங்க. அந்த நாள் வரைக்குமே இந்த மந்திரத்தை வீட்டுல சொல்லணும். தைப்பூசத்தன்னைக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு முருகருக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. நாம என்ன செய்ய போறோம், காலையோ மாலையோ இல்ல ரெண்டு வேளையோ குளிச்சுட்டு முருகருக்கு முன்னாடி போட்டோ இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, இல்ல ரெண்டுமே இல்லையா ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு, அது தீபம் நெய் தீபமா இல்ல நல்லெண்ணெய் தீபமான்னு கேட்பீங்க. உங்களால என்ன தீபம் ஏற்ற முடியுமோ அந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியில முருகர் இருக்குதா நினைச்சிட்டு அகத்திய மகா முனிவர் அருளே இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா. இந்த மந்திரம் தாங்க அகத்திய மகாமுனிவர் அருளிய மகா மந்திரம். எப்பேற்பட்ட காரிய தடையை நீக்கிற மந்திரங்க. முருகப்பெருமானோட தரிசனம் நமக்கு நேரடியா கிடைத்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை அப்படின்ற சொல் அப்படின்னு சொல்றதுக்குடைய ஒரு மகா மந்திரம் அப்படின்னு சொல்லலாங்க.
அகத்திய முனிவர் நமக்காக அளித்த அதிசக்தி வாய்ந்த முருகர் மந்திரம் எதுங்க. இந்த மந்திரத்தை இன்னைக்கு தொடங்கி தைப்பூசம் வரையும் சொல்றவங்க வாழ்க்கையில இருக்கிற தீராத துன்பங்கள் தீரும், காரிய தடை விலகும், திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், கடன் சுமை தீரும், வீடு வண்டி வாகனம் வாங்க வேண்டும் அப்படின்ற ஆசை நிறைவேறும். இது எல்லாத்தையும் சொல்லி முருகனை போட்டு குழப்பிடாதீங்க. உங்களுக்கு எது தீரணுமோ ஒரே ஒரு கோரிக்கையை முருகர் பாதத்துல வைங்க. நம்ம நிறைய சொன்னோம்னா முருகர் எதை செய்வாரு? அவருக்கு தெரியும் நமக்கு எதை செய்யணும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் உங்களுக்கு தீர்க்கவே முடியல, இந்த பிரச்சனை நமக்கு தீர்ந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் முருகர் பாதத்துல வச்சுட்டு இந்த மந்திரத்தை காலையிலும் சாயந்தரமும் இல்ல ரெண்டு வேளையுமே முடியும் அப்படின்றவங்க ரெண்டு வேளையுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அதை மட்டும் முருகர்கிட்ட கேளுங்க. தைப்பூசம் அன்னைக்கு மன மகிழ்ச்சியோடு இருக்கிற முருகப்பெருமான் நீங்க கேட்டதை கொண்டு வந்து உங்க கையிலேயே கொடுப்பார் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இந்த கலியுகத்துல முருகன் நேராக வரமாட்டார். ஏதாவது ஒரு மனித ரூபத்திலோ இல்ல வேற ஏதாவது ரூபத்திலோ, மயில் வடிவிலோ சேவல் வடிவிலோ இல்ல யார் வடிவிலாவது வந்து கண்டிப்பா வந்து நமக்கு உதவி செய்வார். நம்ம நம்ம என்ன கேட்டோமோ அது கண்டிப்பா இந்த தைப்பூசம் முடியறதுக்குள்ள நமக்கு நடந்துரும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட சொல்றவங்களுக்கு மட்டும்தான் வந்து இது கண்டிப்பா பலிக்கும். நம்பிக்கை இல்லாம சொல்லிதான் பார்க்கலாமே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாவே நடக்காதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தைப்பூச தின நாள்ல ஏதாவது ஒரு ரூபத்துல முருகன் முருகரோட தரிசனம் நிச்சயமா கிடைக்குங்க. இதை நான் அழுத்தி சொல்றவங்களுக்கு நீங்க வேணா ஒரு தரம் செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. முருகப்பெருமான் கிட்ட முழு சரணாகதி அடைஞ்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேங்க. ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தா பரவாயில்லைங்க, தெரியாதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குற அந்த மந்திரத்தை இது நீங்க ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அது மனப்பாடம் ஆயிடும். ஆல்ரெடி எனக்கு அது மனப்பாடம் ஆயிடுச்சுங்க. தினமுமே நான் வந்து இந்த மந்திரத்தை ஒரு தரம் சொல்றேன். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரங்க. நீங்க சொல்லி பாருங்க, கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். முருகப்பெருமானோட தரிசனம் நிச்சயங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க என்ன பயனடைஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன முருகப்பெருமான் எந்த வடிவுல தரிசனம் தந்தார் அப்படின்றதையும் சொல்லுங்க. நீங்க சொல்ற நீங்க பண்ற கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேங்க. முருகரோட அருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து வீடியோல இந்த தைப்பூச திருநாள் முடியறதுக்குள்ள முருகப்பெருமானோட நேரடி தரிசனம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான இந்த ஒரு மந்திரத்தை உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்போர்ட்டும், ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து வீடியோவை ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு நூறு பேர் கூட லைக் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் காட்டுங்க. இல்லாட்டி வந்து தெரியாது, யாருக்குமே தெரியாது. இந்த விஷயம் உங்கள் மூலமாக யாராவது பயனடைஞ்சாங்க அப்படின்னா அந்த புண்ணியமும் கண்டிப்பாக உங்களை வந்து சேருங்க. அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. அதனால இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.